ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பிரதமரின் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டம் அவர்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்தியுள்ளதாக மத்திய நிலக்கரித்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி கூறியுள்ளார். வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யும் பணிகளில் மத்திய அரசுக்கு எவ்வித பங்கும் இல்லை என்று மத்திய இணையமைச்சர் திரு ஜார்ஜ் குரியன் தெரிவித்துள்ளார். மேற்குவங்கம், சிக்கிம், மேகாலயா, அருணாச்சல் பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் இன்று அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் நான்கு பேர் உயிரிழந்தனர். அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அனிருத் சந்திரசேகர், ராம்குமார் ராமநாதன் இணை பட்டம் வென்றது. இனி விரிவான செய்திகள். பிரதமரின் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டம் அவர்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்தியுள்ளதாக மத்திய நிலக்கரித்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார். தெலங்கானா மாநிலம் ரங்காரெட்டி மாவட்டத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் விவசாயிகளிடையே உரையாற்றிய அவர், இத்திட்டம் விவசாயிகளின் உரச் செலவுகளுக்கான சுமையை குறைத்துள்ளது என்று கூறினார். விவசாயிகளிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஒவ்வொரு உரப்பையிலும் அவற்றின் விலை, மானியத் தொகை போன்ற விவரங்கள் அச்சிடப்பட்டு வருவதாக திரு கிஷன் ரெட்டி கூறினார். பீகாரில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் தேர்தல் ஆணையத்தால் நடத்தப்பட்டு வருகிறது என்று மத்திய இணையமைச்சர் திரு ஜார்ஜ் குரியன் கூறியுள்ளார். கொல்கத்தாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், இது தேர்தல் ஆணையத்தின் வழக்கமான பணி என்று தெரிவித்தார். வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யும் பணிகளில் மத்திய அரசுக்கு எவ்வித பங்கும் இல்லை என்று திரு ஜார்ஜ் குரியன் தெரிவித்தார். சுயசார்பு இந்தியா, வளர்ச்சியடைந்த இந்தியா மற்றும் உற்பத்திக்கான இந்தியா போன்ற திட்டங்களின் கீழ் நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளே ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் வெற்றிக்கு காரணமாக அமைந்துள்ளது என்று பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் திரு சஞ்சய் சேத் கூறியுள்ளார். பெங்களூருவில் நடைபெற்ற இந்திய உற்பத்தி கண்காட்சியின் தொடக்க நாள் நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்வதற்கான முயற்சிகள், நூற்று நாற்பது கோடி மக்களின் ஒற்றுமை உணர்வு ஆகியவை ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானுக்கு உரிய பதிலடி கொடுப்பதை உறுதி செய்துள்ளன என்று தெரிவித்தார். மத்திய அரசின் கொள்கைகள் காரணமாக ஆயுதப்படைகளின் மூன்று பிரிவுகளும் சுயசார்பு இந்தியா திட்டத்தால் பயனடைந்துள்ளதாக திரு சஞ்சய் சேத் கூறினார். விவசாயிகளின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருவதாக மத்திய உள்துறை இணையமைச்சர் திரு சஞ்சய்குமார் தெரிவித்துள்ளார். தெலங்கானா மாநிலம் கரீம்நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், கடந்த பதினோரு ஆண்டுகளில் வேளாண் மற்றும் அது சார்ந்த துறைகளின் மேம்பாட்டிற்காக எழுபத்தோரு லட்சம் கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். இம்மாநிலத்தில் முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான தொகை வரவு வைக்கப்பட்டுள்ளதாக திரு சஞ்சய்குமார் தெரிவித்தார்.
சமூக பொருளாதார சமத்துவம் மற்றும் நீதி குறித்த டாக்டர் பி ஆர் அம்பேத்கரின் சிந்தனைகள் எதிர்கால தலைமுறையினருக்கு வழிகாட்டியாக திகழ்கிறது என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு பி ஆர் கவாய் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் கல்லூரியின் வைர விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், சமூக பொருளாதார முன்னேற்றத்திற்காக அவர் தமது வாழ்நாளை அர்ப்பணித்துள்ளதாக கூறினார். பெண்களின் முன்னேற்றமும் பொருளாதார வளர்ச்சியும் சமூக முன்னேற்றத்திற்கான அளவுகோல் என்று அவர் கூறினார். மகளிருக்கு அதிகாரமளித்தல் டாக்டர் அம்பேத்கருக்கு செலுத்தும் உண்மையான அஞ்சலி என்றும் அவரது சிந்தனைகள் குறித்து அனைவரும் அறிந்து கொள்ள செய்வதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய மகாராஷ்டிரா முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னவிஸ், டாக்டர் அம்பேத்கர் கல்லூரியில் பயின்று வரும் மாணவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். கடந்த பத்தாண்டுகளில் வடகிழக்கு மாநிலங்கள் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை கண்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தின் புதிய நீதிமன்ற மற்றும் அலுவலக வளாகத்தை திறந்து வைத்து பேசிய அவர், பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு வடகிழக்கு மாநிலங்களின் முன்னேற்றத்திற்கு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் அசாம் மாநில அமைச்சர் திரு ரஞ்சித் குமார் தாஸ், மத்திய நிர்வாக தீர்ப்பாய தலைவர் நீதிபதி ஆர் கே மோரே உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். சுதந்திர தின கொண்டாட்டங்களையொட்டி தலைநகர் தில்லியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வரும் பதினாறாம் தேதி வரை தில்லியை சுற்றியுள்ள பகுதிகளில் விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தடையை மீறி பறப்பது தண்டனைக்குரிய குற்றமாக கருதப்படும் என்று தில்லி காவல்துறை தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
விவசாயிகளின் வாழ்வாதார மேம்பாட்டிற்காக மத்திய அரசு பிரதமரின் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டம் தங்களுக்கு பயனுள்ளதாக உள்ளது என்று திருவண்ணாமலை மாவட்ட விவசாயிகள் தெரிவித்தனர்.
என் பேர் கோகுலம் சுப்பிரமணி. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியில் உச்சிமலுக்கு போன்ற ஊர்ல இருந்து பேசுறேன். நான் ஒரு விவசாயி. தஞ்சாவூருக்கு அப்புறம் நெற்களஞ்சியம்னு சொல்லக்கூடிய மாவட்டம் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் தான். முழுமையா விவசாயம் சார்ந்த மாவட்டம். கிசான் சம்மன் திட்டம் அப்படின்ற பிரதமர் மோடி வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்தாரு. இந்த கொண்டு வந்த திட்டத்தின் மூலியமா ஏறக்குறைய திருவண்ணாமலை மாவட்டத்துல ஒன்றரை லட்சம் விவசாயிகள் எண்பத்தி நாலு கோடி ரூபாய் இந்த மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகள் வந்து பயன்படுறாங்க. இருபதாவது தவணையா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க ரெண்டாயிரம் ரூபாய் காசை. இது வந்து சம்பா பருவம். இப்போ சம்பா நெல் நடவு, நாத்து விடுறது, பயிர் வைக்கிறது, அது அப்படின்ற மாதிரி விவசாயிங்க தீவிரமா செயல்பட்டு இருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த விவசாயிகளுக்கு அளித்த பாரத பிரதமர் அவர்களுக்கு பெரிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியை சேர்ந்த விவசாயி நான். ஆறாயிரம் ரூபாய் ஆண்டுக்கு பாரத பிரதமர் வழங்குகிறார். பயிர் செலவுக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறது. இப்போது சம்பா பட்டத்துக்கு அந்த பணம் ரெண்டாயிரம் ரூபாய் வந்திருக்கிறது. இருபதாவது தவணை. அது ரொம்ப உதவியாக இருக்கிறது விவசாயம் செய்வதற்கு. அதால் பிரதமருக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மேற்குவங்கம், சிக்கிம், மேகாலயா, அருணாச்சல் பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் இன்று அதிகனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு, கேரளா மற்றும் பீகார் மாநிலங்களின் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், வடகிழக்கு ராஜஸ்தான், உத்தராகண்ட், கிழக்கு உத்தரப்பிரதேசம் ஆகிய இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் கூறியுள்ளது. இந்நிலையில் ஹிமாச்சல் பிரதேச மாநிலத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் அம்மாநில மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கடந்த ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அம்மாநிலத்தில் உள்ள உனா மாவட்டத்தில் இருநூற்று ஐம்பத்து எட்டு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. உனா நகரில் வீடுகள் மற்றும் கடைகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இடைவிடாது பெய்து வரும் மழை காரணமாக காங்க்ரா மாவட்டத்தில் உள்ள பாங் அணையின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருவதால் பஞ்சாபில் உள்ள காங்க்ரா மாவட்ட மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மழை, வெள்ளம், நிலச்சரிவு தொடர்பான சம்பவங்களில் இதுவரை நூற்று எழுபத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் முப்பத்தாறு பேரை காணவில்லை என்றும் அம்மாநில அவசரகால செயல்பாட்டு மையம் தெரிவித்துள்ளதாக எமது செய்தியாளர் மேலும் தெரிவிக்கிறார். மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளதால் நானூற்றுக்கும் மேற்பட்ட சாலைகளில் போக்குவரத்து தடைபட்டுள்ளது. மாநிலத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இன்று கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. உள்ளூர் நிர்வாகம் வழங்கியுள்ள வழிகாட்டுதல் நெறிமுறைகளை பின்பற்றி பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதனிடையே அருணாச்சல் பிரதேச மாநிலத்தில் இன்று கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்ய வாய்ப்புள்ளதால் கிழக்கு கமேங், மேற்கு சியாங் ஆகிய மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் மோன்டானா மாகாணத்தின் அனகோண்டா பகுதியில் உள்ள மதுபான கூடத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் நான்கு பேர் உயிரிழந்தனர். தென்மேற்கு மோன்டானாவில் அமைந்துள்ள அனகோண்டா நகரத்தில் உள்ள தி ஆவுல் மதுபான கூடத்தில் நேற்று துப்பாக்கிச்சூடு நடந்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இச்சம்பவம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் துப்பாக்கிச்சூடு நடத்திய மர்ம நபரை தேடும் பணி நடைபெற்று வருவதாகவும் அனகோண்டா சட்ட அமலாக்க மையம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அனிருத் சந்திரசேகர், ராம்குமார் ராமநாதன் இணை பட்டம் வென்றது. ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு நான்கு, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் தைவான் இணையை வென்றது. பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் லக்கி வெள்ளிப் பதக்கம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரதமரின் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டம் அவர்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்தியுள்ளதாக மத்திய நிலக்கரித்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி கூறியுள்ளார். வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யும் பணிகளில் மத்திய அரசுக்கு எவ்வித பங்கும் இல்லை என்று மத்திய இணையமைச்சர் திரு ஜார்ஜ் குரியன் தெரிவித்துள்ளார். மேற்குவங்கம், சிக்கிம், மேகாலயா, அருணாச்சல் பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் இன்று அதிகனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் நான்கு பேர் உயிரிழந்தனர். அமெரிக்கா சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அனிருத் சந்திரசேகர், ராம்குமார் ராமநாதன் இணை பட்டம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.